வணக்கம். கதிர் செய்திகள். காவ்யா பதிப்பகத்தின் 12 நூல்கள் வெளியீட்டு விழா. ராட்டினம் திரைப்பட இயக்குனர் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் வெளியிட்ட சிறப்பு பதிப்புகள். அகில இந்திய ஊரக கைவினைப் பொருட்களின் சங்கமம் சாராஸ் தேசிய கண்காட்சி nellai மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்து பேட்டி. பாபநாசம் பானதீர்த்தம் அருவிக்கு செல்ல தடை நீடிப்பதால் அணையை ஏக்கத்துடன் படகில் சுற்றி வரும் சுற்றுலா பயணிகள். தமிழ்நாடு கைத்திற தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் பூம்புகாரின் கிராப்ட் கேலக்சி விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ள கலை பொக்கிஷங்களை திறந்து வைத்தார் மாவட்ட ஆட்சியர். காவியா பதிப்பகத்தின் 12 நூல்கள் வெளியீட்டு விழா சந்திப்பு ஹோட்டல் ஜானகிராமில் வைத்து நடைபெற்றது. இதில் ராட்டினம் திரைப்பட தயாரிப்பாளர் திரு தங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூலை வெளியிட்டார். வள்ளியூர் அருகில் உள்ள கால்கரை கிராமத்தினைச் சேர்ந்த சுடலை முத்துவின் 10வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு 12 நூல்கள் வெளியீட்டு விழா nellai ஜானகிராம் ஹோட்டலில் நடந்தது. காவ்யா பதிப்பக உரிமையாளர் சண்முகசுந்தரம் இதற்கு தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் நடராஜன் வரவேற்று பேசினார். இதில் காவ்யா சண்முகசுந்தரம் தொகுத்த பசும்பொன் கருவூலம், ரகுநாதம் 4 பாகம், வையாபுரியம் 2 பாகங்கள், முத்தாலங்குறிச்சி காமராசு எழுதிய nellai நாட்டுப்புற கலைஞர்கள், செய்தலை மணியன் எழுதிய பாண்டிய நாட்டு கொடை விழாக்கள், மலர்ச்சி பிரபாகரன் எழுதிய சொன்னதை சொல்கிறேன், சாமிநாதன் எழுதிய கற்புக்களவு காதல், அபிமானி எழுதிய நீர்க்கொத்தி மனிதர்கள் ஆகிய 12 நூல்கள் வெளியிடப்பட்டன. இதில் முத்தாலங்குறிச்சி காமராசு எழுதிய nellai நாட்டுப்புற கலைஞர்கள் நூலில் nellai, தூத்துக்குடி மாவட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் 16 வகையான கலைஞர்கள் தொகுப்பினை கரகாட்டம், சிலம்பாட்டம், பறை, ஒயிலாட்டம், காவடி, வில்லிசை, கனியான்கூத்து உள்ளிட்ட கலைகளும், மேலும் முதன் முதல் கரகாட்டம் ஆடும் பெண்மணியின் புகைப்படமும் அதனை அறிமுகப்படுத்திய அனங்கி பெருமாளின் படங்களும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்நிகழ்ச்சியில் நூல்களை பேராசிரியர் சாவேசு வெளியிட ராட்டினம் திரைப்பட இயக்குனர் தங்கசாமி, குளோபல் பொன்சேகர், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் ராமசாமி, முன்னாள் தலைவர் அழகேசன், எழுத்தாளர் தீகாசி, பேராசிரியர் ஸ்டீபன், சேவியர் கல்லூரி பேராசிரியர் ராமச்சந்திரன், இந்து கல்லூரி பேராசிரியர் சங்க ரா வீரபுத்திரன், ராணி அண்ணா கல்லூரி பேராசிரியர் வேலம்மாள், பேராசிரியர் சிவசு, பேராசிரியர் உஷாதேவி, பொருணை இலக்கிய வட்ட நிறுவனர் தளவாய் ராமசாமி ஆகியோர் பெற்றனர். இதில் ஓவியர் சுந்தர், அகில இந்திய வானொலி சந்திரபுஷ்பம், வள்ளி, முன்னாள் மாவட்ட பதிவாளர் சிதம்பர பாண்டியன், ஹரி, கிருஷி, திவான், முதுபெரும் நாடக கலைஞர் அருணாச்சலம், அருணா சிவாஜி உள்ளிட்ட திரளான தமிழறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பேராசிரியர் வளனரசு தொகுத்து பேசினார். முல்லை முருகன் நன்றி கூறினார்.
ஒரு படம் வெளியிடுறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி எனக்கு நல்லா தெரியும். அதை விட கஷ்டமான காரியம் வந்து ஒரு நூல் வெளியிடுறதுங்கிறது. ஏன்னா வந்து என் நண்பர்கள் என்னோட பக்கத்தில் இருக்கிறவங்க கவிதை தொகுப்பு போட்டு இந்த மாதிரி சிறு நாவல் குறுநாவல்லாம் எழுதிட்டு அவங்க வெளியிடுறதுக்கு படுற கஷ்டங்கள் எனக்கு தெரியும். இப்போ 12 நூல் வெளியிடுறாங்க சண்முக சுந்தரம். கண்டிப்பாக இது வந்து இது மாதிரி பணி தொடரணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு வந்து அதிலிருந்து கிடைக்கிற சின்ன சின்ன தகவல்கள் தான் நாங்கள் பகிர்ந்துக்கிறது. அதை வந்து விஷுவலாக காட்டுறோம். இந்த முயற்சிக்கு என்னுடைய என்னையும் கூப்பிட்டு கௌரவிச்சதுக்கு நன்றி.
பாளை நேருஜி சிறுவர் கலையரங்கத்தில் சாராஸ் தேசிய கண்காட்சி தொடங்கியது. இதனை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். அகில இந்திய அளவில் ஊரக கைவினைப் பொருட்களை சந்தைப்படுத்திட அரசால் நடத்தப்படும் சாராஸ் கண்காட்சி தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சேலம், மதுரை ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டுள்ளது. 2013-14 ஆண்டில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் திருநெல்வேலியில் இக்கண்காட்சியினை நடத்த திட்டமிட்டு அதனை நேருஜி சிறுவர் கலையரங்கில் 20/11/2013 முதல் 29/11/2013 வரை நடத்தப்படுகிறது. Sales for article of rural artisan society எனப்படும் சாராசின் விரிவாக்கம் ஊரக கைவினைப் பொருட்களின் சங்கமம் எனப்படுகிறது. இக்கண்காட்சி ஒவ்வொரு மாநிலத்திலும் நடத்தப்பட்டு வருகிறது. அகில இந்திய அளவில் ஊரக கைவினைஞர்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்கள் இக்கண்காட்சி மூலம் சந்தைப்படுத்தப்படுகிறது. திருநெல்வேலி மாநகரில் நடத்தப்படும் மண்டல சாராஸ் கண்காட்சியில் 120 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் மூலம் 32 மாவட்டங்களிலிருந்து 70 அரங்குகளும், குஜராத், கேரளம், பாண்டிச்சேரி, ஆந்திரா, கல்கத்தா ஆகிய பிற மாநிலங்களுக்கு 30 அரங்குகளும், புது வாழ்வு திட்டத்தின் மூலம் 5 அரங்குகளும், அரசு துறைகளின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஊரக கைவினைஞர்கள் நெசவாளர்களுக்கு 10 அரங்குகளும், மலைவாழ் மக்கள் உற்பத்தி பொருட்களுக்கு 5 அரங்குகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கிராமத்து கைவினைஞர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையில் ஆடை வகைகள், கைத்தறி சேலைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், எம்ப்ராய்டரி பொருட்கள், கற்றாழை நார் உற்பத்தி பொருட்கள், பனை ஓலை பொருட்கள், அலங்கார சணல் பைகள், மகளிருக்கு தேவையான துணிகள் மற்றும் செயற்கை ஆபரணங்கள், சிறுவர் சிறுமியர்களுக்கு விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள், மூலிகை மருந்துகள், இயற்கை உணவு வகைகள் மற்றும் பல வகையான பொருட்கள் உற்பத்தி செய்யும் விலைக்கே விற்பனை செய்யப்படுகிறது. இது தவிர வட இந்திய மற்றும் தென்னிந்திய உணவு வகைகளும் விற்பனை செய்யப்படுகிறது. காலை 11 மணி முதல் மாலை 8:30 மணி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் தினசரி மாலையில் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. வாடிக்கையாளர்களை ஊக்கப்படுத்த சிறப்பு பரிசுகளும் வழங்கப்படுகிறது. nellai மாநகர மக்கள், சுய உதவி குழுக்கள் மற்றும் கைவினைஞர்கள் தயார் செய்யக்கூடிய இக்கைவினைப் பொருட்களின் சங்கமம் வருகிற 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது.
தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலமாக சாராஸ் கண்காட்சி இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மகளிர் குழுக்கள் மூலமாக பல்வேறு பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த பொருட்களை சந்தைப்படுத்தும் வகையிலையும் பிரபலப்படுத்தும் வகையிலையும் இந்த கண்காட்சியில் நடத்தப்பட்டு வருகின்றன. இதை தொடர்ந்து பல்வேறு இடங்களிலே நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். இந்த கண்காட்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற குழுக்கள் பல்வேறு பொருட்களை, குறிப்பாக தற்பொழுது இளைஞர்களையும் மாணவர்களையும் மாணவிகளையும் கவரும் வகையிலே இருக்கக்கூடிய கைக்கடிகாரங்கள், அவர்களுக்கான உடைகள் மற்றும் பல்வேறு வகையான வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகியவையெல்லாம் இங்கே கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் லாப நோக்குடன் செயல்படாமல் அவர்கள் நோ ப்ராஃபிட் நோ லாஸ் என்ற தத்துவத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த குழுக்களை ஊக்கப்படுத்துவது பொதுமக்களுடைய தலையாய கடமையாகும். ஆகவே திருநெல்வேலியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் இந்த கண்காட்சியில் உள்ள அரங்குகளை பார்வையிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பாபநாசம் பாணதீர்த்தம் அருவிக்கு செல்ல தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பாபநாசம் பாணதீர்த்த அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல விதிக்கப்பட்ட தடையை வனத்துறையினர் நீக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. nellai மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஏராளமான அருவிகள் உள்ளன. இதில் களக்காடு வனப்பகுதிகளில் உள்ள அருவிகளில் மழைக்காலங்களில் மட்டுமே தண்ணீர் கொட்டும். குற்றால அருவிகளில் சீசன் காலங்களில் மட்டுமே தண்ணீர் விழும். ஆனால் பாபநாசம் மலைப்பகுதியில் உள்ள மணிமுத்தாறு அருவி, பாணதீர்த்த அருவி மற்றும் அகஸ்தியர் அருவியில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். இதனால் இந்த அருவிகளில் எப்போதும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் இருக்கும். ஆனால் பாணதீர்த்த அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி படகு போக்குவரத்துக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் படகு சவாரி செய்யும் சுற்றுலா பயணிகள் படகில் இருந்தவாறே பாணதீர்த்த அருவியை பார்த்தபடி ஏக்கத்துடன் அணையை சுற்றி வருகின்றனர். மேலும் நீடிக்கப்பட்டு வரும் தடை விரைவில் நீக்கப்படுமா என சுற்றுலா பயணிகள் எதிர்பார்த்து உள்ளனர். தமிழ்நாடு அரசு நிறுவனமான கைத்திற தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் நடத்தும் கிராப்ட் கேலக்சி கைவினைப் பொருட்கள் சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை ஹோட்டல் சகுந்தலா இன்டர்நேஷனல் சுமங்கலி திருமண மண்டபத்தில் தொடங்கியது.
தானம் தான தானம் தான தானம் தான தானம் தான தானா தானா தானம் தான தானம் தான தானம் தான தானம் தான தானா தானா.
இக்கண்காட்சியினை திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் மு. கருணாகரன் 20/11/2013 புதன்கிழமை காலை திறந்து வைத்தார்.
கைவினை கலைஞர்களுக்கு சந்தை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் நோக்கத்தோடும் பொதுமக்களுக்கு நேரடியாக அவர்கள் விற்பனை செய்யும் வாய்ப்பாகவும் பூம்புகார் நிறுவனம் இக்கண்காட்சியினை நடத்துகிறது. இவ்வாண்டு 250க்கும் மேலான சிறப்பு கண்காட்சிகளை கைவினைஞர்களும் பொதுமக்களும் பயன்பெறும் வகையில் நாடெங்கும் நடத்தி வருவதோடு பண்டிகை காலங்களில் விழாக்கால கண்காட்சிகளையும் நடத்தி வருகின்றது. இதன் ஒரு தொடர்ச்சியாக மதுரை மங்கம்மாள் சத்திரம் மேல வெளி வீதியில் உள்ள பூம்புகார் கைவினை விற்பனை நிலையம் கிராப்ட்ஸ் கேலக்சி என்ற சிறப்பு கைவினை கண்காட்சியை சுமங்கலி திருமண மண்டபத்தில் தொடங்கியது. இக்கண்காட்சி 20/11/2013 முதல் 4/12/2013 வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் பஞ்சலோக சிலைகள், சந்தன மரச் சிற்பங்கள், சந்தன கட்டைகள், நூக்கமரம், வெண்மரச் சிற்பங்கள், தஞ்சாவூர் கலை ஓவியங்கள், பித்தளை கலை பொருட்கள், சில்க் மற்றும் வெல்வெட் ஓவியங்கள், குத்துவிளக்குகள், முத்து, பவளம் மற்றும் நவரத்ன கற்களால் செய்யப்பட்ட நகை வகைகள், 1 கிராம் கோல்டு நகைகள், மாலைகள், நவரத்ன சிற்பங்கள், ராசி கற்கள், ஸ்படிக மணி மாலைகள், மெத்தை விரிப்புகள், காஷ்மீர் ஷால் வகைகள், ஃபேன்சி சுடிதார் வகைகள், வாரணாசி சில்க் துணிகள், பைகள், ரஜாய் காட்டன் சேலைகள், சுங்கிடி சேலைகள், ஃபேன்சி சேலைகள், ருத்ராட்ச மணி மாலைகள், தஞ்சாவூர் கலைத்தட்டுக்கள், பலவித விளக்குகள், லாக்கர் வேர் பொம்மைகள், காகிதக்கூழ் பொம்மைகள், கற்சிற்பங்கள் மற்றும் ஏராளமான பரிசுப் பொருட்களும் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளன. குறைந்தபட்சமாக ரூபாய் 50 முதல் ரூபாய் 2.8 லட்சம் வரையில் கைவினை பொருட்கள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சியில் சுமார் ரூபாய் 10 லட்சம் விற்பனை இலக்காக எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து பொருட்களுக்கும் சிறப்பம்சமாக 10% சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. அனைத்து கடன் அட்டைகளுக்கும் எவ்வித சேவை கட்டணமும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்படும்.
தானம் தான தானம் தான தானம் தான தானம் தான தானா தானா தானம் தான தானம் தான தானம் தான தானம் தான தானா தானா.
இதுகுறித்து nellai மாவட்ட ஆட்சியர் திரு கருணாகரன் கூறுகையில்,
திருநெல்வேலி மாவட்டத்தில் பூம்புகார் சார்பாக இன்று கண்காட்சி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கைவினை கலைஞர்களுக்கு வாழ்வளிக்கும் வகையிலே பூம்புகார் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இங்கே பல்வேறு கலைப்பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அதிலே முக்கியமாக தஞ்சாவூர் ஓவியங்கள் மற்றும் கலை சிற்பங்கள், வெண்கலச் சிற்பங்கள், குத்து விளக்குகள், நவீன வகையிலே அவைகளெல்லாம் இப்பொழுது இளைஞர்கள் விரும்பக்கூடிய வகையிலே அவைகளெல்லாம் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எனவே திருநெல்வேலி மாநகரத்திலே உள்ள அனைத்து பொதுமக்களும் இந்த கண்காட்சியை பார்த்து கைவினைஞருடைய வாழ்வுக்கு வழிவகுக்குமாறு பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று தொடங்கி வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி வரை இந்த கண்காட்சி நடைபெறும். பொதுமக்களுடைய வரவேற்பை பொறுத்து மேலும் இதை நீட்டிப்பது பற்றி முடிவு செய்யப்படும். விற்பனை இலக்கு சுமார் 10 லட்சம். கடந்த ஆண்டு இங்கு நடைபெறவில்லை. திருநெல்வேலியில் முதல் முறையாக நடத்தப்படுகின்றது. மதுரையில் இருக்கின்ற ஒரு ஷோரூமில் மட்டும் கிட்டத்தட்ட 1,25,00,000 கடந்த ஆண்டு விற்பனை இலக்கு செய்யப்பட்டுள்ளது. இதுபோல் சென்னையிலும் கோயம்புத்தூர் மற்றும் மிக முக்கியமான நகரங்களிலே பூம்புகார் சார்பாக ஷோரூம்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் அந்த சிறிய நகரங்களுக்கும் அந்த சிறிய நகரங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பயனடையக்கூடிய வகையிலே இந்த கண்காட்சிகள் இதுபோல் திருநெல்வேலி போன்ற மிகவும் தூரத்தில் உள்ள நகரங்களையும் தேர்ந்தெடுத்து நடத்தப்பட்டு வருகின்றது.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.